அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த காணும் பொங்கல் நன்னாளில் ஒரு சிறிய பாடலை பாடுகிறேன், கேளுங்கள். கலகலப்பா கொண்டாடுவோம் காணும் பொங்கல் கொண்டாடுவோம், கலகலப்பா கொண்டாடுவோம் காணும் பொங்கல் கொண்டாடுவோம், குடும்பத்துடன் கொண்டாடுவோம் கும்மாளந்தான் போட்டிடுவோம், குடும்பத்துடன் கொண்டாடுவோம் கும்மாளந்தான் போட்டிடுவோம், கலகலப்பா கொண்டாடுவோம் காணும் பொங்கல் கொண்டாடுவோம், குடும்பத்துடன் கொண்டாடுவோம் கும்மாளந்தான் போட்டிடுவோம். வாழலையில் சாப்பாடு, ஆ வாழலையில் சாப்பாடு வகை வகையாய் கூட்டுகளும், வாழலையில் சாப்பாடு வகை வகையாய் கூட்டுகளும், வாழைப்பழம் கூட வச்சு மணப்பணக்க அவியலும் தான், வாழைப்பழம் கூட வச்சு மணமணக்க அவியலும் தான், வகை வகையாக குழம்பு வச்சு வகை வகையாக குழம்பு வச்சு தித்திக்கும் பாயாசமும் ஒன்று கூடி உண்டிடுவோம், நாம் ஒன்று கூடி உண்டிடுவோம், கலகலப்பாக கொண்டாடுவோம் காணும் பொங்கல் கொண்டாடுவோம். பெரியோரிடம் ஆசி பெற்று பேரின்பம் கண்டிடுவோம், நாம் பெரியோரிடம் ஆசி பெற்று பேரின்பம் கண்டிடுவோம். அலைபேசிய தூர வச்சு நாம் அலைபேசிய தூர வச்சு இயற்கையை தான் ரசித்திடுவோம், அலைபேசிய தூர வச்சு இயற்கையை தான் ரசித்திடுவோம். குடும்பத்துடன் பேசி பேசி கும்மாளம் போட்டிடுவோம், நாம் குடும்பத்துடன் பேசி பேசி கும்மாளம் போட்டிடுவோம். நல்ல நல்ல கதைகளை நாமும் கேட்டு கேட்டு மகிழ்ந்திடுவோம், நல்ல நல்ல கதைகளை நாமும் கேட்டு கேட்டு மகிழ்ந்திடுவோம். கண்ணாமூச்சி பல்லாங்குழி, ஏ கண்ணாமூச்சி பல்லாங்குழி இன்பமுடன் விளையாடி, கண்ணாமூச்சி பல்லாங்குழி இன்பமுடன் விளையாடி, மகிழ்ச்சி பொங்க வாழ்ந்திடுவோம், நாம் மகிழ்ச்சி பொங்க வாழ்ந்திடுவோம், குடும்பத்துடன் மகிழ்ந்திடுவோம், மகிழ்ச்சி பொங்க வாழ்ந்திடுவோம், குடும்பத்துடன் வாழ்ந்திடுவோம். காணும் பொங்கல் சிறப்புதனை உலகிற்கே சொல்லிடுவோம், நாம் காணும் பொங்கல் சிறப்பதினை உலகிற்கே சொல்லிடுவோம். கலகலப்பாக கொண்டாடுவோம் காணும் பொங்கல் கொண்டாடுவோம், கலகலப்பாக கொண்டாடுவோம் காணும் பொங்கல் கொண்டாடுவோம். நன்றி. அனைவருக்கும் இனிய காணும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.